வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. தமிழ் புத்தாண்டு வருகிற ஏப்ரல் பதினாலாம் தேதி வருகிறது. வரும் புத்தாண்டாவது புதுமைகளை தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாகவே இருக்கும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது வருகிற தமிழ் புத்தாண்டில் எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டில் மிக சிறந்த பலன்களை பெறப்போகிறார்கள். அதாவது எட்டில் மறைந்த குரு ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். அதனால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. அதாவது ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சிகிறார். அதே போல ஆறில் இருந்த ராகு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். விரயத்தில் இருந்த கேது பதினொன்றாம் இடத்தில் வருகிறார். அதனால் அசுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. இதனால் நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். அதிலும் குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக எல்லாவற்றையும் இழந்தவர்களுக்கு மிகச்சிறந்த பொற்காலமாக இது அமையப் போகிறது. நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கையில் ஒரு இடத்தில் இருந்து வேறு இடத்துக்கு பெயர்ந்தவர்களுக்கு மிக சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கட்டாயம் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பல நாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய யோகமும் ஏற்படும். பல தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுத்து தொழிலில் வெற்றிகளை குவிக்கப் போவீர்கள். கையில் கட்டுக்கட்டாக பணம் புழங்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பார்ப்பதால் புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். கடந்த நான்கு வருடங்களில் முயற்சிகளை தோற்று போனவர்கள், மன உளைச்சலில் இருந்தவர்கள் இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அனைத்து முயற்சிகள் மேற்கொள்ளலாம். வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். இடம் வாங்கலாம். வீடு கட்டலாம். புதிய முயற்சிகளை செயல்படுத்தலாம். வாழ்க்கைக்கு நலனவற்றை அனைத்தும் செய்யலாம். அதே போல பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். கடன் தொல்லைகள் நீங்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கிரெடிட் கார்டு கடன்களில் இருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். மனநோய், மன அழுத்தம் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். மறைமுகமாக இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் எண்ணமும் மனதும் தெளிவாகும். இந்த ஆண்டு போல பொற்காலமாக இனி வரும் காலங்களில் அமைவது கடினம் என்பதால் அனைத்து முயற்சிகளையும் செய்து வரும் ஆண்டுகளுக்காக அடித்தளத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வதும் நல்லது. பணம், புகழ், செல்வம் அனைத்தும் கிடைக்கும் காலகட்டமாக இது இருக்கும்.
அதே போல ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்வதால் பிள்ளைகள் விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதாவது பிள்ளைகளுடன் தேவையில்லாத மனஸ்தாபம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களுக்கு சிறு சிறு அசௌகரியங்கள் ஏற்படும். அதே போல குலதெய்வ வழிபாடுகள் தடைப்படும். பனிரெண்டில் இருந்து கேது விலகி லாபஸ்தானத்தில் வருவதால் பண விஷயங்களுக்கு எச்சரிக்கை தேவை. வாயை கட்டுப்படுத்துவதும் நல்லது. சூழலுக்கேற்ப நடந்து கொள்வதும் அதீத நன்மைகளை தரும். கடன் கொடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் இதுவரை பல தடுமாற்றம் இருந்திருக்கும். போட்டித் தேர்வுகளை எழுதுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பெண்களாக இருந்தால் மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். திருமணத்தில் நல்ல சந்தோஷ அமைப்பும் உண்டாகும். மனச்சிக்கல் இருந்து விடுபட்டு புதிய முடிவுகளை எடுத்து வெற்றி காண்பீர்கள். பன்னிரண்டு மாதத்துக்கு பிறகு பெரிய புகழ் உண்டாகும். தொழில் அதிபராக ஏற்பட சூழலும் அமையும். ஆக மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நல்ல அமைப்பாகவே இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் துர்க்கை வழிபாடு அருமையான பலன்களை தேடித்தரும். அம்பாள், காளி, துர்க்கை கோவில்களின் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள் ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்றுவது நல்லது. அதே போல எலுமிச்சை மாலையும் சாற்றுவதும் நல்லது. இதனால் கடன் சுமை, நோய்கள் தீர எலுமிச்சை பழத்தை தலையை சுற்றி சூலத்தில் ஏற்றி வைப்பதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.